ஒரு புறம் இருந்தாலும் இப்ப பாத்தீங்க அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி தில்லைவாழ் அந்தணர்கள் அப்படின்னு, தில்லைவாழ் அந்தணர்கள் எத்தனை பேரு?
தில்லைவாழ் அந்தணர்கள் அன்றைய காலகட்டத்தில் மூவாயிரம் பேர்.
மூவாயிரம் பேர் இருந்தாங்க. இந்த மூவாயிரம் பேர்த்துல எங்க இருந்து வந்தவங்க? மூவாயிரம் பேர் கையில இருந்து வந்தவங்க. சிவனுடைய அடியார்கள், சிவனுடைய வந்து அங்க இருக்கக்கூடிய அந்தணர்கள், சிவனோட இருக்கக்கூடியவங்க. அவங்க எல்லாருமே இங்க சிவனுடைய நடனத்தை காண்பதற்காக சிதம்பரத்துக்கு வந்தாங்க. வந்தவங்க இங்கேயும் தங்கிறாங்க. அப்படி தங்குறவங்க ஒரு நேரத்துல பிரம்மனுடைய ஒரு யாகத்துக்கு போவாங்க. அந்த யாகத்துல எல்லாருமே கலந்துக்குவாங்க. ஒருத்தர் மட்டும் போக மாட்டார். அங்க யார் அந்த ஒருத்தர் போனவர் அப்படின்னா சிவபெருமானே போயிருப்பார். அதனாலதான் அதுல வந்து அந்த அவர் வச்சிருந்தது மொத்தம் வந்து மூவாயிரம் தாம்பூலங்கள் வச்சிருப்பார் பிரம்மன். அந்த ஒருத்தர் வராதவருக்கு சேர்த்து கொடுத்தா அது யார் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே ஈசனாகப்பட்டவரே அந்த தில்லைவாழ் அந்தணர்கள் ஒருவராக போயிருப்பார். இன்னைக்கும் தில்லை பெண்ணு எல்லை தாண்டாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
ஏன்னா தில்லையை பொறுத்தளவுக்கு அந்த தில்லை பெண்களை வந்து வெளியில வந்து கொடுக்கறது கிடையாது.
கிடையாது.
அந்த தில்லைவாழ் அந்தணருடைய பிள்ளை இன்னைக்கு வரைக்கும் இல்லையோ?
இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு அன்னைக்காவது இன்னைக்கு வரைக்கும் கிடையாது.
ஓ ஆமா
அன்னைக்காவது மூவாயிரம் தில்லைவாழ் அந்தணர்கள். இன்னைக்கு அதிகபட்சம் போனாக்கா அவ்வளவுதான், இருநூறு முந்நூறு பேர்ல இருப்போம்ன்றாங்க.
இருப்பாங்க. அப்ப அவங்க
ஆனா அந்த இருநூறு முந்நூறு குடும்பத்துக்குள்ளதானே இன்னைக்கு வரைக்கும் திருமணம் பண்ணிக்கிடுவாங்க.
ம்
அந்த தில்லை வாழ் பெண்கள் வந்து எல்லை தாண்டாது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அந்த கடைபிடிக்கிறாங்க.
உண்டு. இதுல பாத்தீங்க அப்படின்னா இப்ப சைவ சமய குறவர்கள் அப்படின்னா அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில போனார் இல்லையா?
ஆமா ஆமா.
இப்ப மாணிக்க வாசகர் சென்றது தாச மார்க்கம், அதாவது சன்மார்க்கம். ஆஹ் திருநாவுக்கரசர் சென்றது தாச மார்க்கம். அதே மாதிரி திரு ஞான சம்பந்தர் சென்றது சற்புத்திர மார்க்கம். அதே மாதிரி சுந்தரமூர்த்தி நாயனார் சென்றது சக மார்க்கம். நாலு பேரும் நாலு மார்க்கத்துல சென்றாங்க சிவனை அடைவதற்கு இல்லையா?
அதாவது சரியை, கிரியை, யோகம், ஞானம், இப்படி நாலு வகையாக பிரிச்சாங்க.
யோகம், ஞானம் அப்படின்னா இப்ப நாலு வகையா பிரிச்சாவது இல்ல மாணிக்க வாசகர் அறுபத்தி மூணு பேர்த்தோட சேர மாட்டார் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அது ஒரு கருத்து உண்டு. அப்ப அந்த அறுபத்தி மூணு பேரோட சேர மாட்டாருன்னா அவர் எத்தனாவது ஆளு?
அவர் ஆயிரத்தில் ஒருவர்.
ஆயிரத்தில் ஒருவன் யாரு சொல்றீங்க? இல்ல இப்ப நான் சொன்னேன் மூவாயிரத்தில் ஒருத்தர், அது மாதிரியா?
அது மாணிக்க வாசகர்னு சொன்னேன்.
ஆ
சிவன் அடியார்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அவர் இல்லை.
ஆமா,
அவர் சிவ சமயக்குறவர்கள் நாலு பேர்ல அவர் இடம் பிடிச்சிருக்காரு. அப்ப அவர் அறுபத்தி மூணு பேர்ல இது ஏன் அவர் இடம் பிடிக்கல அப்படின்னா அவர் ஆயிரத்தில் ஒருவன், அதனால அவர் இடம் பிடிக்கல.
அதான் ஆயிரத்தில் ஒருவன். எந்த ஆயிரத்தில் ஒருவன் கேட்கிறேன்.
எந்த ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்னு சிவ ஆலயம் முதல் முதல்ல தமிழ்நாட்டுல சிவாலயம் தோன்றிய இடம் அப்படின்னாக்கா உத்தரகோசமங்கை தான் சொல்றோம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கு.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உத்தரகோசமங்கை.
அந்த உத்தரகோச மங்கையில எல்லா வல்ல எம்பெருமான் ஆயிரம் புலவர்களுக்கு முனிவர்களுக்கு வேதத்தை உபதேசம் பண்ணியிருக்கார்.
மங்களநாதர் மங்கள நாயகி என்ற பெயரோடு வேதத்தை உபதேசம்.
மங்களநாதர் மங்களநாயகி வேத மந்திரங்களை உபதேசம் செய்திருக்கும் போது இலங்கையில இருக்கக்கூடிய ராவணனுடைய மனைவி மண்டோதரி இறை வழிபாட்டின் பண்ணும்போது என்ன நினைச்சானா, சிவபெருமான் சுந்தர புருஷனாக இந்த அந்த பாம்பு ஆபரணங்கள்லாம் பாம்பெல்லாம் இல்லாம சுந்தர புருஷனாக எனக்கு காட்சி தரணும்னு வேண்டுறாங்க.
ஒரு குழந்தையா ம்
அப்ப வந்து இவர் என்ன சொல்றாரு, இந்த ஆயிரம் பேர்கிட்ட இந்த மாதிரி அந்த அம்மா என்னை வேண்டுறாங்க, நான் வந்து மண்டோதரிக்கு காட்சி கொடுக்கறதுக்காக நான் போறேன் அப்படின்னு இந்த ஆயிரம் பேர்ல ஒருத்தர்கிட்ட அந்த ஏடை கொடுக்குறார் கொடுக்குறார் கொடுக்கும்போது இவர் சொல்றாங்க, ராவணனோட அசுரன் அவன் பெரிய கொடிய அசுரன் சொல்றாங்க, அங்கேயே எதுக்கு நீங்க போறீங்க, அவன் அசுரனாக இருந்தாலும் அவன் என்னுடைய பக்தன்
ஒரு ஓலைச்சுவடியை கொடுத்துட்டு போறார். அது மட்டும் இல்ல, அவன் மனைவி என்னுடைய மிகச்சிறந்த பக்தி,
பக்தி. அங்கே ஏதாவது விரும்பத்தகாத ஒரு நிகழ்வு நடந்தா
இங்க உங்களுக்கு ஏதாவது அறிவுரை தெரியும்னு போயிரு.
இங்கே ஏதாவது ஒரு ஆச்சரியம் இருக்குது தெரியும், அதை தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு போயிட்டாரு.
ஆ
போய் மண்டோதரிக்கு காட்சி கொடுக்கிறாரு. காட்சி கொடுக்கிற நேரத்துல ராவணன் உள்ள வந்துட்டார். ராவணன் உள்ள வந்த வண்ண சுந்தர புருஷனாக இருந்த சிவபெருமான் சிறு குழந்தையா மாத்திட்டார். சிறு குழந்தையாக மாறின வண்ணம் மண்டோதரி அந்த குழந்தையை எடுக்கிறார். ராவணன் வந்தான். இது யாருடைய குழந்தை அப்படின்னு, ஒரு முனிபத்தினுடைய குழந்தை அப்படின்னு இந்த அம்மா சொல்லையிலேயே அன்னை பராசக்தி எல்லாம் வல்ல அந்த மங்கள நாயகி ஒரு முனி பத்தினியாக சென்று சிவனை வாங்கிட்டு வந்துடுறாங்க. இந்த சம்பவம் இலங்கையில நடக்கும்போது உத்தரகோச மங்கை தெப்ப குளத்துல தீப்பிடிச்சு எரிஞ்சிச்சான். தெப்ப குளமே தீப்பிடிச்சு எரிஞ்சவன அக்கினி குளமா மாறுது.
அக்னி குளம் இன்னைக்கு பேரு. ம்
அப்ப சிவனுக்கு ஏதோ ஒரு ஆபத்து நேர்ந்துருச்சு அப்படின்னு இந்த ஆயிரம் பேர்ல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் அந்த நெருப்புல விழுந்து ஐக்கியமாயிட்டாங்க.
உயிர்.
ஆனா ஒரே ஒருத்தர் மட்டும் அந்த ஏடு கையில் வச்சிருந்தவர் மட்டும் எது நடந்தாலும் பரவாயில்ல, இதை நான் இறைவனிடம் ஒப்படைக்க வரைக்கும் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த ஏழை கடைசி வரைக்கும் இருந்து இறைவன்கிட்ட ஒப்படைச்சதுனாலதான் அவர் ஆயிரத்தில் ஒருவனாக மாறினார் மாணிக்க வாசக பெருமான்.
ம்
அதனாலதான் ஒவ்வொருத்தருக்கும் கையிலையும் ஒவ்வொன்று இருக்குது.
ம்
ஞானசம்பந்த பெருமான் சிறு குழந்தையா இருக்கும்போது தாள கை வெறுங்கையிலே தாளம் கட்டாரு. அவ அன்னை பராசக்தி சொல்ற, சின்ன குழந்தை கை வெறுங்கையிலே தட்டுறான், கையெல்லாம் சிவக்குது, இவனுக்கு ஒரு தாளம் கொடுத்தாருனா அப்படிங்கிற.
கை சிவந்து போகும். ஆமா,
உடனே சிவபெருமான் என்ன பண்றாரு, ஒரு தாளத்தை கொடுக்கிறாரு. கொடுத்த தாளம் பொற்தாளம்
அதனால தங்க தாளத்துல சத்தம் வராதுன்னு சொல்லி உமையவளான பார்வதியினுடைய அருளாலே சத்தம் வந்ததுனால அங்க இருக்கக்கூடிய அம்மனுக்கு பேரு ஓசை தந்த நாயகின்னு பேரு. கொடுக்கப்பட்ட இடம் திருக்கோலாக்கா அப்படின்னு
திருக்கோலக்காரன். இது அவர் கையில் இருக்கிறது. அந்த திருஞான சம்பந்த கையில் இருக்கிறது தாளம் வச்சிருக்கிறார்.
தாளம்.
திருநாவுக்கரசு பெருமான் கையில இருக்கிறது உழவாரம்.
உழவாரப்படும். ஏன்னா கோவில்களை ஆலயங்களை சுத்தம் பண்ணணும், போற வழியை சுத்தம் பண்ணி போகணும்.
அது அவருடைய பணி. ஆனா சுந்தரமூர்த்தி நாயனார் கையில இருக்கிறது மழைச்செண்டு.
மலர்
மாணிக்கவாசக பெருமான் கையில இருக்கிறது ஓலைச்சுவடி.
ஓலை.
அதனாலதான் அவர் ஆயிரத்தில் ஒருவனாக இருக்கிறதுனால அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல மாணிக்க வாசகரை கொண்டாடல.
அப்ப மொத்தத்துல உத்தரகோச மங்கையிலிருந்து ஆரம்பிச்சு எங்க மதுரையிலே திருவாதவூரிலே இங்க வந்து பிறந்தாரு.
ஆமா ஆமா
ஏன்னா சனீஸ்வரருடைய வாத நோய் தீர்த்த இடம் அந்த சிவை திருநம் திருமறைநாதர்.
ஆமா ஆமா
அதனாலதான் வாத நோயை தீர்த்த இடம் என்ற காரணத்தினால அதற்கு வாதவூர், திருவாதவூர்னு பேரு. இன்னைக்கு வந்து இந்த வாத நோய் உள்ளவங்க காலில் என்ன பண்ணுவாங்களா, எண்ணெய் காப்பு அந்த திருவாதவூர்ல இருக்கக்கூடிய திருமறைநாதருக்கு செய்து அந்த எண்ணெய் எடுத்து தடவி இருந்தாங்கன்னா அந்த வாத நோய் சனீஸ்வரருக்கு எப்படி தீர்ந்ததோ அது மாதிரி தீரும் அப்படின்னு ஆன்மீகம் சொல்லுது இல்லையா?
நல்லா
ஏன்னா இப்ப மாணிக்க வாசகர் அங்கிருந்து வந்தார்.
திருவண்ண.
வந்தவர் ஓலை சுவடியை கொடுத்தார். திருவாசகம் சிவன் எழுதினார் எங்க சிதம்பரத்துல. அது இறுதியா நடந்த விஷயம். இப்ப நான் என்ன உங்களை பேச கேட்க வர்றேன்னா, கோவில் கட்டினார்ல ஆவுடையார் கோயில்ல, ஏன் கோவில் கட்டினாரு?
ஆமா, கோயில இறைவனுடைய அருங்கடாட்சத்தினால கோயிலை கட்டினாரு.
நான் இங்க இருந்து பாண்டிய மன்னன் பணம் கொடுத்து நாகப்பட்டினத்துல குதிரை வாங்கிட்டு சொன்னார்.
ஆமா.
இவர் போனவரை குதிரை வாங்காம கொண்டுட்டு போன காசுக்கு கோவில் கட்ட. இப்ப எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க மதுரையில.
ஆ
என்ன பழமொழின்னு கேட்டீங்கன்னா, சொக்கேன் காசு அக்கறை போகாது அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு.
ஆ ஆ ஆ
சொக்கேன் காசு அக்கறை போகாது.
ஆ
அப்ப பாண்டிய நாட்டுல இருந்து கொடுத்து விடப்பட்ட பணத்துல தானே இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஆவுடையார் கோயில்.
ஆமா.
அப்ப இதுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயம் விஷயம் இருக்கா?
அதாவது அதாவது அப்படி பார்க்க போனோம்னா காசு கொடுத்தது குதிரை வாங்க, குதிரை வாங்கிட்டு தான் வந்திருக்கணும். அதை போய் கோயில் கட்டினது தவறு. கோயில் கட்டினது தவறு, முதல் குற்றம். ஆனா அது எந்த வகையில நியாயம் அப்படின்னு வந்தாக்க, பாண்டிய மன்னன் இறைவனுடைய தெரிஞ்சோ தெரியாமலோ இறைவனுடைய கையில இருந்து எடுத்துட்டு வந்தான்.
அந்த சொத்து வந்து அவர்கிட்ட இருந்தது. அப்படி சொல்லுங்க.
அவனுடைய சொத்து அவன்கிட்ட இருந்துச்சு. அந்த சொத்தை அவர் திரும்ப வசூல் பண்ணிக்கிட்டாரு.
ஏன்னா ஏன்னா இதை நீங்க சொல்லுவீங்களான்னு இந்த படத்தை நான் கேட்டேன். ஏன்னா மாணிக்க வாசகர் ஒரு சித்தராக அப்படி இந்த குளிகைன்னு சொல்லுவாங்க, மாத்திர மாதிரி இருக்கும். அதை பயன்படுத்தி அவங்க அங்கங்க பறந்து போய் இறைவனை எந்த நேரத்துல நினைக்கிறாங்களோ அந்த நேரத்துல வணங்கக்கூடியவங்க தானே. அப்படி மதுரை பாண்டிய நாட்டு பகுதியிலே அப்படி அவர் பறந்து வரும்போது அவர்கிட்ட இருந்த குளிகை என்ற அந்த சித்தர்களுடைய சக்தியானது அப்படி கீழே விழுகுது. கீழே விழுந்தோன்னு அப்பதான் அரசவைக்குள்ள இருந்த பாண்டிய மண்ணு வெளியில செங்கோலோட வந்தார். வந்தவர் மேல விழுந்தோர அவரை எடுத்து வச்சிருக்காரு. மாணிக்க வாசகர் வந்தாரு, விஷயத்தை சொல்லி அதை என்கிட்ட கொடுங்கன்னும் போது இதை நான் உங்களுக்கு கொடுக்கணும்னா என்னைய கையில கூட்டிட்டு போங்கன்னா இல்லையா?
அப்படி கையில கூட்டிட்டு போங்கன்னோட, ஏன்னா இவர் போக முடியாது. கையிலன்றது ரொம்ப வெகு தொலைவில், எத்தனையோ நூத்துக்கணக்கான மைலுக்கு அப்பால் இருக்கு. அப்ப அந்த காலத்துல போறதுன்றது மிக கஷ்டமான ஒரு விஷயம். அப்படின் போது மாணிக்க வாசகர் இவரை அழைத்து சென்றார். அங்கே அப்படி அழைத்து செல்லும் போது அந்த கையில எங்க பார்த்தாலும் ஒரே பொன்மயமா. அந்த பொன்மயத்துல என்ன பண்ணார் மாணிக்க வாசகர்? பாண்டிய மன்னே
ஊண்டிருந்த செங்கோல்ல வந்துட்டாரு.
உடைய செங்கோலை உண்டிட்டார். ஏன்னா அரசவையில இருந்து வந்த மாதிரி வந்ததுனால
அந்த செங்கோல்ல கீழே இருந்த ஒட்டி இருந்த தங்கம் அதோட வந்துட்டாரு.
தங்கம் ஆஹ்
சிவன் சொத்து சும்மா விடுவாராவது. அதனாலதான் அவர் வட்டி முதல்ல திருப்பி வந்து
அதனால அடுத்த பிறவியிலே அதே பாண்டிய மன்னே அரிமத்த பாண்டியனா வந்தார். மாணிக்க வாசகர் இங்க வந்து பிறந்தாரு. அந்த காசை திருப்பி வாங்கி கோவில கட்டிவிட்டார்.
ஆமா கையில கட்டிட்டாரு.
அதனாலதான் சிவன் சொத்து எங்கேயுமே போய் தங்காது, அவரே திருப்பி போயிடும் இல்லையா அப்படின்னு உண்டு கதைகள் எல்லாம் இருந்தாலும் மான தேடி வந்தவரு, மதி உங்கள் கொண்டவரு, மதிப்பில்லா வேலையிலே கெட்டு வந்தவரு,
ஆமா.
மானை தேடி வந்தவர் நின்னவர்
மதிப்பில்லா வேலையிலே கெட்டு வந்தவரு, பொய்யான வேஷம் போடும் பொறுப்புள்ள ஆடிவரு,
பொறுப்பு
மான தேடி வந்தவரு, மதி இழந்து நின்றவரு, மதிப்பில்லா வேலையிலே கெட்டு வந்தவரு, தத்தி தத்தி வந்தாரு சுத்தி வந்தாரா, வெட்டி வேலை கட்டி இவரு வந்து நின்றாரா, தத்தி தத்தி வந்தாரு சுத்தி வந்தாரா, வெட்டி வேலை கட்டி இவரு வந்து நின்றாரா, இவளாரங்களை கண்டா இனவர் விளக்கு, இவளாரங்களை கண்டா இனவர் விளக்கு, இத உலகம் உன் மனமோ விரும்புது, இது தவறு இத உலகம் உன் மனமோ விரும்புது, மான தேடி வந்தவர் மதிப்பில்லா வேலையிலே கெட்டு வந்தவரு, கெட்டு வந்தவரு, தேடி வந்தவரு, மதி இழந்து நின்றவரு, மதிப்பில்லா வேலையிலே வந்தவரு. ஒரு நேரத்துல ராமர் சீதையம்மா மடியில தலை வச்சு படுத்திருந்தார். எப்ப? வனவாசத்தின் போது. இப்படி உறங்கும் போது இந்த இந்திரிய மைய சயந்தேன் சீதை ஏற்கனவே காதலிச்சான்ல, என்ன பண்ண ஒரு காகமா மாறி சீதையம்மா மேல அப்படி கொத்துறேன். அப்படி கொத்தும் போது அப்படி ஒரு துளி ரத்தம் அப்படி தெளிச்சு ராமர் முகத்துல பட்டுச்சு. பட்ட உடனே விழிச்சு பார்த்தார் ராமரு. இந்த ராமர் விழிச்ச உடனே சயந்தன் பயந்து காகமா இருந்தவன் பறந்து போனேன். ராமர் என்ன பண்ணாரு, கையில கோதண்டம் தான் இருந்துச்சு, வில்லுதான் இருந்துச்சு, அம்பு இல்ல.
என்ன பண்ணாரு, நிறைய அங்க புல்லெல்லாம் இருந்ததாம். அந்த புற்கள்ல ஒரு புல்ல அப்படி பிடுங்கி அதையே அஸ்திரமா பயன்படுத்தினாரு. அப்படி காகமாக பறந்து சயந்தனுடைய கண்ணை அப்படி கொத்தி எடுத்து வந்துச்சான். அதனாலதான் இன்னைக்கு பாருங்க, காக்கா ஒண்ணு இப்படி திரும்பி பார்க்க, இல்லாட்டி இப்படி திரும்பி பார்க்கும், நேரா பார்க்காது. காக்காவுக்கு ஒரு கண் பார்வை. அன்றைக்கு அந்த வல்லவனாக இருந்த ராமனுக்கு அந்த புல் ஆயுதமா பயன்பட்டதுனாலதான் இன்னைக்கு நம்ம ஊர்ல வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு ஒரு பழமொழி சொல்லிக்கிட்டு இருக்கான் இல்லையா?
ஆமா,
அப்ப அந்த வல்லவனாக இருந்த ராமனுக்கு புல் ஆயுதமா பயன்பட்டது. ஏனைக்கு அந்த கோதண்டம் என்ற புல்லு வானரப்பற கரடிப்படையில சீதையம்மா இலங்கையில இருக்காங்கன்றதை கேள்விப்பட்டு போய் மீட்டணும் அப்படின்னு வந்து அவங்க முயற்சி செய்யும் போது தாகம் எடுத்தது அவங்களுக்கு. பூரா கடல் பகுதி இல்லையா, ராமேஸ்வர பகுதி பூரா. அப்ப கடல் பகுதியிலே அவங்களுடைய தாகத்தை தீர்க்கணுன்றதுக்காக ராமர் தன்னுடைய வில்ல ஊண்டுனாரு. அப்படி ஊண்டும் போது அங்கே ஒரு தீர்த்தம் என்ற குடி தண்ணீர் உருவாச்சு. அதனாலதான் வில்ல ஊண்டி தீர்த்தம் வந்ததுனால இன்னைக்கு ராமேஸ்வரத்துல வில்லூண்டி தீர்த்தம் அப்படின்னு ஒரு இடம் உண்டு. அதே மாதிரி எடுத்துக்கங்க, இங்கிட்டு எங்க முருக பெருமான் சூரபதுமனை வதம் பண்ண போனாரு திரு திருச்சீரளவாயில. திருச்சீரளவாயினா இன்னைக்கு இருக்க திருச்செந்தூர். அப்படி திருச்சீரளவாய் போகும்போது தேவர்களுக்கு பசியும் தாகம் ஏற்படுமா? ஏற்படாது. ஆனா அவங்களுடைய மாய நீலைகளாலே அவங்களுக்கு பசியும் தாகம் ஏற்பட்டது. அப்படி ஏற்படும் போது முருகன் தன்னுடைய வேலை எடுத்து பூமியில குத்தினார். அதனால ஒரு கிணறு உருவாச்சு. அதுதான் இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர்ல நாளி கிணறு அப்படின்றோம். ஏன்னா நாளினா தேங்கான்னு அர்த்தம். அப்ப அந்த நாளி கிணறுடைய தண்ணி தேங்காய் தண்ணி மாதிரி இருக்கிறதுனாலதான் அதுக்கு பேரு நாளி கிணறு அப்படின்னு பேரு. இன்னைக்கு அங்க குளிச்சுப்புட்டு கடல்ல குளிச்சுப்புட்டு தான் முருகனை போய் கும்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு முறையும் உண்டு. அப்ப தாகத்தை தீர்க்கிறதுக்காக எவ்வளவு விஷயம் நடந்தது, சிறப்புகள் உண்டு.
எல்லா இடத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குங்க. பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் எடுத்துக்கிட்டோம்னாக்க திருவைகுண்டத்துல பிறந்தவர் குமரகுருபரர். அஞ்சு வயசாச்சு பிள்ளை பேச மாட்டாரு, பேச்சு வரல. அப்பாவும் அம்மாவும் அவரை கொண்டு போய் திருச்செந்தூர்ல வச்சுட்டு, முருகா என் குழந்தைக்கு நீ தாண்டா பேச்சு கொடுக்கணும் அப்படின்னு இருக்கிறாங்க. ஐந்து வயது வரைக்கும் பேசாத பிள்ளைக்கு முருகனுடைய அருளால அவருக்கு பேச்சு வரும்.
அதாவது உங்களை அவரெல்லாம் சந்திக்கணும்னா அவரை ஒரு ரெண்டு மணிக்கு சந்திச்சு நாலு மணி வரைக்கும் பேசணும். உங்களை ஒரு நாலரை மணில இருந்து சந்திச்சு ஆறு மணி வரைக்கும் பேசணும். ஏன்னா அவ்வளவு பேசக்கூடிய ஆளுங்க. அப்படி பேசக்கூடிய ஆளுகிட்ட இவ்வளவு நேரம் குறைவா இருந்தா பேச முடியாது. அதனால இப்படி ஆளுகளை வந்து நீங்க ரொம்ப திறமையான ஆளுகளை கூட்டிட்டு வர்றீங்க. அப்படிங்கும்போது அதற்கான நேரத்தை கொடுத்தீங்கன்னா தான் அவங்க அதை வந்து இது பண்ண முடியும். ரொம்ப குறைவான நேரம் பேச முடியாது. பாருங்க, அவர் என்ன தொட்டு பேசினாலும் பேசுவார். அவர் பேசுங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் பேசினேன், அது வேற விஷயம். என்ன தொட்டு நம்ம பேசினாலும் பேசக்கூடிய ஆளுங்க அப்படின்னும் போது அவங்களுக்கான நேரத்தை கொடுக்கணும். அதை அடுத்த முறை பார்த்து அவங்க பண்ணணும்.
சரி, மீண்டும் இந்த பகுதிக்கு வரும்போது இதனுடைய தொடர்ச்சியை கொடுப்போம். ஏன்னா
சரி, இப்ப நீ அதை சொல்லி முடிச்சிருங்க. குமரகுருபரர்
ஒரு அவருடைய இறைவன் அருளால் அவருக்கு பேச்சு வரும். பேச்சு வந்த பிறகு மதுரைக்கு வர்றார். மதுரையில வந்த உடனே மீனாட்சி அம்மனுடைய பிள்ளை தமிழ் பாட சொல்றாங்க. மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ் பாடுறாரு.
அதுக்கு பின்னாடி காசிக்கு போறார். காசியில போய் ஒரு மடம் ஆரம்பிக்கணும், அதுக்கு இடம் கேட்கிறார். அது இஸ்லாமிய ஆட்சி, முகலாயர்களுடைய ஆட்சி நடக்குது. அவன் சொல்றான், நீ இந்துஸ்தானி தெரிஞ்சுட்டேன்னா என்கிட்ட வந்து பேசு அப்படின்னு. அப்பதே அவர் என்ன பண்றாரு, இவருக்கு தமிழ் தான் தெரியும், அப்ப ஹிந்தி தெரியாது. அப்ப எல்லா வல்ல கலைமகளை வேண்டி சகலகலாவல்லி மாலை அப்படின்னு ஒரு நூலை பாடி முடிக்கிறாரு. அந்த கலைமகளுடைய அனுக்கிரகத்தினால இவருக்கு ஹிந்தி நல்லா தெரியும். அதன் பிறகுதான் இவர் போய் அவனோட போட்டி போட்டு என்னென்னமோ பந்தயங்கள் பந்தயங்கள் நிறைய பந்தயங்கள் வச்சாங்க. அனைத்து பந்தயங்களையும் வெற்றி பெற்று அவன் கருடனே பறக்காத காசிமா நகரத்துல கருடன் பறக்காத காசியில அப்படின்வாங்க. கருடனே பறக்காத காசிமா நகரத்துல நான் கருடனை பறக்க வைப்பேன், அந்த கருடன் எந்த அளவுக்கு வட்டமிடுதோ அந்த இடத்த எனக்கு தந்துடணும் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி கருடனை பறக்க வச்சு அந்த எந்த அளவுக்கு வட்டமிட்டுச்சோ அந்த அளவுக்கு அந்த இடத்த வாங்கி இன்னைக்கு வரைக்கும் அந்த மடம் இருக்குது.
இடது
எல்லா வல்ல
திருச்செந்தூர் முருகனுடைய அருளாலே குமரகுருபரருக்கு அப்படி ஒரு சிறப்பு.
ஆண்டவனுடைய அருளால இந்த நான் எவ்வளவு சுருக்கமா சொல்ல முடியுமோ சொல்லியிருக்கிறேன்.
ஆமா, ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த மன்னர் என்ன சொல்ல சொன்னாரு, இந்துஸ்தானி பழகிட்டு வர சொன்னார்.
ஆமா
இங்க இன்னைக்கு எடுத்துங்களேன், நம்ம தமிழ்நாட்டுக்கும் சபரிமலைக்கும் மிகப்பெரிய ஒரு சம்பந்தம் இருக்கு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்குல சபரிமலையில ஏற்கனவே இருந்த ஐயப்பனுடைய சிலை ஒரு தீ விபத்துல சேதமடைஞ்சு போச்சு.
ஆமா,
இப்ப என்ன பண்ணாங்க, நிறைய மாநிலத்தை சேர்ந்தவங்க ஐயப்ப சுவாமியினுடைய பக்தர்கள்லாம் சேர்ந்து நாங்க அந்த சிலையை செஞ்சு தரோம்னு ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணாங்களா, சபரிமலையினுடைய தேவஸ்தானத்தை சேர்ந்தவங்க இவங்க செஞ்சு கொடுங்க அவங்க செஞ்சு கொடுங்கன்னு நாங்க யாரையும் சொல்ல முடியாது, அது ஐயப்பன் முடிவெடுக்கட்டும். அவங்கவுங்க விருப்பப்படுறவங்க அவங்கவுங்க பேரை எழுதி கொடுங்க, சபரிமலை சன்னிதானத்துல போடுவோம், ஐயப்பன் யாரு பேரை சொல்றாரோ அவங்களே அந்த சிலையை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த பேர்களை எழுதி போட்டதுல யார் பேரு தெரியுமா இருந்துச்சு, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பிடிஆர்னு சொல்லுவாங்க. அந்த பிடி ராஜன்
பி டி ராஜன் இப்ப அவருடைய பேரே அமைச்சரா இருக்காரு, பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய தாத்தா.
பழனிவேல். அப்ப அவங்களுடைய குடும்பத்தால செய்து கொடுக்கப்பட்டதுதான் இன்னைக்கு சபரிமலையில இருக்கக்கூடிய ஐயப்பனுடைய சிலை. இன்னொரு சிலை நம்ம மதுரையில மேலமாசி வீதி ஐயப்பன் கோயில், ரெண்டு சிலை செஞ்சாங்க. ஒரு சிலை அங்க இருக்கு, இன்னொரு சிலை இங்க இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த சிலையை செஞ்சு அந்த காலத்துல மதுரையில நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை அப்படின்றவரு ஒரு ஐயா நாடக ஒரு பெரிய கம்பெனி வச்சு நடத்தினார்.
ஆமா ஆமா,
அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த சிலையை செஞ்சு ஒவ்வொரு ஊர்களுக்கா எடுத்துட்டு போய் ஐயப்பனுடைய கதைகளை சொல்லி அவருடைய பெருமையை சொல்லி மீண்டும் அங்கே சேர்க்கப்பட்டதுதான் சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பனுடைய சிலை. ஆரம்ப காலத்துல கூட அங்க தமிழிலே தத்துவமசி அப்படின்னு எழுதப்பட்டிருந்துச்சான். ஏன்னா ஐயப்பன் கோயில் எழுதி கொடுப்பாங்கல்ல, இப்ப அந்த பேர் இல்லைன்றாங்க. ஏன்னா சபரிமலைக்கும் ஐயப்பனுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் அப்படி ஒரு சம்பந்தம் இருக்கு. இப்ப எல்லா இடம்
அதாவது ஒரு சில தலங்கள்ல இருக்கு, ஒரு சில இல்லை. இப்ப சுந்தரமூர்த்தி நாயனார எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு உன்னுடைய சுந்தர தமிழை நான் கையில கேட்கணும் வாடான்னு கூப்பிடுறாரு. இவர் நான் மட்டும் வர மாட்டேன், என் நண்பனையும் சேர்த்து தான் கூட்டிட்டு வருவேன்னு சேரபரத்துக்குமார்.
சேரமா
இப்ப இறைவன் என்ன பண்றாரு, வெள்ளை யானையும் வெள்ளை குதிரையும் அனுப்புறாரு. ரெண்டு பேரும் கைலைக்கு வாங்கினாரு.
வாங்க.
ரெண்டு பேரும் கேரள மாநிலத்துல இன்னைக்கு வந்து திருச்சூர் மாவட்டத்துல இன்னைக்கு இந்த ஊருக்கு பேரு திருவஞ்சைக்களம் அப்படிங்கிற பேர்ல இருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த ஊர்ல அந்த கோயில்ல தமிழ்ல அத்தனை எழுத்து எழுதி இருக்குங்க, பாசுரங்களே எழுதி வச்சிருக்காங்க.
ஐயா ஐயப்ப சுவாமி அவர் படிச்ச ஓலைச்சுவடிகள் இன்னைக்கு பந்தள அரண்மனையில் இருக்கா, அதுலயே தமிழ் எழுத்துக்கள் இருக்குன்னு அவங்க குடும்பத்து சார்பாகவே சொல்றாங்க.
ஆஹ் அதான் நாம ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குங்க.
இப்போ பேசிட்டே இருக்கு இருக்கு இருக்கு.
ஆமா, பந்தயம் ஆரம்பிச்சு போறாங்க.
அதனால ஆமா, அதனால நம்ம பந்தயத்தை வைக்க முடியாது இன்னைக்கு.
அதனால ஆ ஆ.
அதனால இன்னைக்கு மாடோட அடையாளத்தை சொல்லுங்க. இது வரைக்கும் வரல, இனிமேல் வந்துச்சுன்னா பார்ப்போம்.